எதிர்கால தூண்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்திலே 13/12/23 அன்று நடைபெற்ற ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடைபெற்ற இரண்டாம் பருவம் தொகுத்தறி மதிப்பீடு தமிழ் வினாத்தாளுக்கான விடை குறிப்புகளை சற்று சுருக்கமாக காணலாம். வினாக்களை படித்தால் இந்த காணொலியானது மிக நீண்டதாக ஆகிவிடும். எனவே விடைகளை மட்டும் படிக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். முதல் வினாவுக்கு மட்டும் கேள்வியும் விடையும் படிக்கிறேன். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் டேஷ் யார்னா நுகர்வோர். இரண்டாவது வினாவுக்கான விடை எது அப்படின்னா வீரம். மூன்றுக்கு எது அப்படின்னா பொறை. நான்குக்கு கல்வி. நிரப்புக. காமராசர் குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க என்ன கொண்டு வந்தார் அப்படின்னா சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் பிறகு பண்டம் கூட்டல் மாற்று, இது எப்படி சேரும் அப்படின்னா பண்ட மாற்று என்று சேரும். அதன் பிறகு பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன், இன்சொல் பேசுவேன். அதுக்கப்புறம் பொறுத்துக. மரம் என்றால் வீரம், விடிவெள்ளி என்றால் விளக்கு, புயல் என்றால் ஊஞ்சல். அதன் பிறகு குறுவினாக்கள். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுவது யாது? பக்கம் 27 விடை இருக்கு, பார்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இணை எழுத்து என்றால் என்ன? அது பக்கம் எண் 15. எது தீமையானது என்று வள்ளுவர் கூறுகின்றார்? 44வது பக்கத்தில் விடை இருக்கு. தமிழ் எதற்கு அஞ்சினான்? சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுவான். அதன் பிறகு அகவினா புறவினா வேறுபாடு எழுதுக, பக்கம் 65 66 இருக்கு. வணிகம் என்றால் என்ன? பொருளை வாங்குவதும் விற்பதும், அது விடை 56 இருக்கு. அதன் பிறகு கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? இரண்டாம் பக்கத்தில் இருக்கு. ஆசாரக்கோவை கூறும் 8 வித்துகள் பக்கம் 24 இருக்கு, பார்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பழந்தமிழர் ஏற்றுமதி இறக்குமதி செய்த பொருட்கள், அதாவது ஏற்றுமதி செய்த பொருட்கள் எது அப்படின்னா தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. எதெல்லாம் இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னா கற்பூரம், கண்ணாடி, பட்டு. அதன் பிறகு தமிழனின் செயல்களாக முடியரசன் கூறுவது யாவை? பக்கம் 51 இருக்கின்றது. காமராசன் கல்விப்பணி 9ஆம் பக்கம். தாய் தன் குழந்தை எவ்வாறெல்லாம் பாராட்டுகின்றார்? அதுக்கான விடை 27வது பக்கத்தில் இருக்குது. அப்புறம் பாயும் புயல் என்ற தொடங்கி தொழில் செய்வோம் என்ற பாடல், அந்த பாடல் 53வது பக்கம். உயர்வு என்று முடியும் குரல் 45வது பக்கத்தில் இருக்குது. அதை பக்கம் ஏரி ஏரி, இதை இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஏரி என்பது நீர்நிலை, இந்த ஏரி வல்லிநெறி என்பது நாம் மேலே ஏறுவது. கலைச்சொல் மேக்கப் ஒப்பனை, கன்சியூமர்னா நுகர்வோர். வீட்டு வாசலில் கோலம், இந்த கோலம் தான் வரும், சரிங்களா? அகர வரிசைப்படுத்துக, இதை நம்ம இந்த சாய்ஸை உங்களுக்கே கொடுத்துட்றேன், நீங்களே பண்ணுங்க. அதாவது உயிர் எழுத்துக்களை முதல்ல வரிசைப்படுத்தணும், அதன் பிறகு மெய் எழுத்துக்கள், அதாவது உயிர் மெய் எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கலாம். வேணா நேரம் இருந்தால் கடைசியாக பார்க்கலாம், இதை நான் விட்டுட்டேன். அடுத்து பிரித்து எழுதுக பாருங்க. கண் உறங்கு, கண் கூட்டல் உறங்கு. சேர்த்து எழுதுக, களம் கூட்டல் ஏரி. அது என்ன வரும்? கலை. இந்த இம்மையும் ஏவையும் கூட்டினா என்ன வரும்? மே வரும். இந்த இம்மையும் இந்த ஏவையும் கூட்டினா மே, களமேரி அப்படின்னு வரும். அடுத்தது சொற்சொடரை அமைக்க. என் மாநிலம், நான் வசிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. அதன் பிறகு நன்றி, இது தவறு, இதுதான் சரி. அடுத்தது இந்த இயற்கை என்ற இந்த வார்த்தையை நம்ம உள்ள சேர்க்கணும். எங்கே சேர்க்கணும் அப்படின்னா, நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவருக்கு வழங்க வேண்டும், இங்கே தான் சேர்க்கணும். அடுத்தது பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். அப்புறம் அண்ணா நூற்றாண்டு, இந்த வினாவுக்கான விடை பக்கம் 12, 13 இருக்குது. உழைப்பே மூலதனம் கதையை சுருக்கி எழுதுக, பக்கம் 61 இருக்குது. காமராசர், இது உங்களுக்கு கட்டுரை எழுதி போட்டிருப்பாங்க. அதன் பிறகு பிறந்தநாள் பரிசாக அனுப்பிய மாமாவுக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதுக. அடுத்து நம்ம பார்த்து வேண்டியதுதான். சரிங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து இந்த காணொலியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்துக்கான விடை குறிப்புகளை பார்த்தோம். அடுத்த காணொலி சந்திப்போம் மாணவர்களே. நன்றி, வணக்கம்.